சிறகடிக்கும் ஆசை சீரியலில் நடித்து வரும் meena சிங்கப்பூர் சென்றிருக்கும் புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. தமிழ் சினிமாவில் தமிழ் பேச தெரிந்த நடிகைகளுக்கு வாய்ப்பு கிடைப்பது என்பது மிகவும் அரிதான விஷயம். பிற மொழி நடிகைகளை நாம் அதிகம் விரும்பி பார்க்கிறோம். ஆனால் நம் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ் பேசி நடிக்கும் நடிகைகளுக்கு வாய்ப்பு என்பது அவ்வளவு எளிதில் கிடைப்பதில்லை. அப்படித்தான் நடிகை கோமதி பிரியாவுக்கும் அமைந்தது. மதுரையில் பிறந்து வளர்ந்த இவர் சென்னையில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த பொழுது மாடலிங் துறையில் வாய்ப்பு கிடைத்தது. அதனை சரியாக பயன்படுத்திக் கொண்ட இவர் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடித்து வந்தார். Nam iruvar namaku iruvar என்ற சீரியலில் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்த இவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்தது. கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பாகி வந்த ஓவியா என்ற சீரியல் தான். அந்த சீரியலை தொடர்ந்து பிரபலமான இவர் மலையாளம், தெலுங்கு உள்ளிட்ட மொழி சீரியல்களில் நடிக்க தொடங்கினார். தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் meena கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தி வருகின்றார். அனைவரும் இவரை மீனாவாகவே பார்க்க தொடங்கிவிட்டார்கள். பார்ப்பதற்கு எளிமையாக நம் பக்கத்து வீட்டு பெண் போல் இருப்பதால் இவரை விரைவில் ஏற்றுக்கொண்ட தமிழ் ரசிகர்கள் இவருக்காகவே சீரியலை பார்த்து வருகிறார்கள். சமூக வலைதள பக்கங்களில் எப்பொழுதும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய gomathipriya அவ்வப்பொழுது தான் எடுக்கும் புகைப்படங்களை இணையத்தில் பகிர்ந்து வருவார். அந்த வகையில் தற்போது சிங்கப்பூர் சென்றிருக்கும் இவர் மாடர்ன் உடையில் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்திருக்கின்றார். இதனை பார்த்த ரசிகர்கள் பலரும் நம்ம மீனாவா இது என்று ஆச்சரியத்துடன் கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.